இந்த நாள் மிகவும் ஒரு அதிர்ச்சியான நாள் தான். கொஞ்சமும் யாரும் எதிர்பார்க்க முடியாத இப்படிப்பட்ட ஒரு பெரிய இழப்பு. முதலாவதாக ஜிபிஎஸ் ராபின்சன் அங்கிளுக்கும் தம்பி ஸ்டீவ் அவர்களுக்கும் சகோதரி ட்ரினிட்டா அவர்களுக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் ஆறுதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். எந்த மனிதனும் ஆறுதல் படுத்த முடியாது, ஆவியானவர் தான் ஆறுதல் படுத்த முடியும். ஏனென்றால் நம்மை தேற்றுகிற தேற்றரவாளன் ஆவியானவர். ஆகவே அவரை நோக்கி நாம் பார்ப்போம். நாம் ஒவ்வொருடைய இருதயமும் நொறுங்குண்டு போயிருக்கிறது. அவ்வளோ ஒரு மனஸ்தாபம், என்ன சொல்லுகிறது என்றே தெரியாத அளவுக்கு திகைத்து போய் நிற்கிறோம். ஆனாலும் நம்முடைய தேவன் சகல ஆறுதலின் தேவனாய் இருக்கிறார். அவர்தான் நம்மை ஆறுதல் படுத்த முடியும். ஆகவே இன்றைக்கு அங்கிளை ஆண்டவர் தான் ஆறுதல் படுத்த முடியும். ஏனென்றால் ஆன்ட்டி இல்லாதது ஒரு பக்கத்தில் அங்கிளுக்கு ஒரு ரெக்கையே உடைந்தது போல தான். ரெண்டு பேரும் இணைந்து அவ்வளோ அழகாக ஊழியம் செய்வாங்க. சின்னதுலேருந்து ஆன்ட்டி எனக்கு நல்லா தெரியும், அங்கிளை நல்லா தெரியும். ஆன்ட்டியை பார்க்கும்போதே அவங்க முகத்திலே ஒரு சாந்தமான ஒரு முகம் பாருங்கள். She has such ஒரு காட்லி ஃபேஸ். அதில் ஒரு சாந்தம் இருக்கும் எப்போவுமே. என்றைக்குமே அவங்க கடினமாக நான் பேசி பார்த்ததே கிடையாது. என்னப்பா தம்பி அன்பாக தான் பேசுவாங்க. She is a gracious lady. தேவனுடைய அந்த காட்லினஸ், அந்த அழகு, தேவனுடைய அன்பு, அந்த காட்லி ஹோலினஸ் உடைய பியூட்டி அவங்க முகத்தில் எப்பவுமே பிரதிபலித்து கொண்டே இருக்கும். பலருக்கு ஒரு ஆறுதலின் தாயாக தான் ஆண்டவர் அவங்கள வைத்திருந்தாங்க. இன்றைக்கு பலர் கதறி அழுவீங்க, ஐயோ இனி எங்களுக்கு யார் ஆறுதல் சொல்ல போகிறா, எவ்வளோ அருமையான வார்த்தைகளெல்லாம் பேசி எங்களை ஆறுதல் படுத்தினாங்களே, ஏன் ஆண்டவரே அவங்கள எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு நினைக்கும் போது உள்ளமெல்லாம் உடைந்து போகும். ஆனாலும் அவர் கொடுத்தார், அவர் எடுத்தார், அது நம்ம கேட்க முடியவே முடியாது. ஆயினும் ஆண்டவர் அவங்களோட மகளை அந்த ஸ்தானத்தில் கொண்டு வந்து அதே போல் உயர்த்தி பயன்படுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். அதே போல் ஸ்டீவியும் ஆண்டவர் எடுத்து வருங்காலத்தில் வல்லமையாய் பயன்படுத்துவார் என்று விசுவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். அங்கிள் ஆண்டவர் தான் பலப்படுத்தணும்.
இதற்கு பிறகு இன்னும் ஆண்டவர் அங்கிளை மகிமையாய் பயன்படுத்தணும், அங்கிள் சோர்ந்து போய்விடக்கூடாதுன்னு நாம் ஒவ்வொருவரும் இந்த குடும்பத்திற்காக, இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபிக்கணும். என்னுடைய தகப்பனார் சாம் ஜெபத்துரை அவர்கள் இறந்தபோது முதல் முதல் வந்து எங்களுக்கு ரொம்ப பெலனாய் நின்றவர் ஜிபிஎஸ் ராபின்சன் அங்கிள் தான். அப்பா இறந்த உடனே என்ன செய்வதுன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அப்படியே திகைத்து போய் நின்ற பொழுது அங்கிள் தான் வந்து எங்களை ஆறுதல் படுத்தி, எங்களை பலப்படுத்தி, அந்த ஃபியூனரல் சர்வீஸ் எல்லாம் நடத்தி முடித்து என்னுடைய எல்லா காரியத்தையும் அவங்க செய்து முடித்தாங்க. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் அவர்களுக்கு தயவு பாராட்டி இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். வேதத்தில் ஒரு வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 14:13, கர்த்தருக்குள் மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்கிறது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள், அவருடைய கிரியைகள் அவர்களோடு கூட போகும் என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள், they are blessed என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் அந்த வசனத்தை வாசிக்கும் போது இருதயத்தில் ஒரு கேள்வி எழுகிறது. மரணம் எப்படிங்க ஒரு பாக்கியம், ஒரு ஆசீர்வாதம்? ஒரு மரணம் ஒரு பிரிவு அல்லவா? ஒரு வேதனையான ஒரு காரியம் அல்லவா? ஒரு கசப்பான ஒரு அனுபவம் அல்லவா? அது போய் அதை பார்த்து பாக்கியமான அனுபவம் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, அது எப்படிங்க ஒரு பாக்கியமாக இருக்குது? எவ்வளோ மனவேதனையில் அமர்ந்திருக்கிறோம். எப்படி கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்ல முடியும்? எனக்கு பிரியமானவர்களே, மரணத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கொடூரமானது தான், அது அகோரமானது, ஒரு வேதனை உண்டு பண்ணுகிற ஒரு சம்பவம் தான், கசப்பான ஒரு அனுபவம் தான். வேதம் சொல்லுகிறது, அது எப்பொழுது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது என்றால், இயேசு மரணத்தை ஜெயித்ததுனால மரணமும் நமக்கு ஒரு பாக்கியமான ஒரு அனுபவமாய் மாறுகிறது. 1 கொரிந்தியர் 15:55 வாசிக்கிறது போல, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று வாசிக்கிறோம். மரணமே உன் கூறு அப்படின்னு சொன்னா அது கொடுக்கு என்று அர்த்தம். O death, where is your sting என்று வாசிக்கிறோம். மரணத்திற்கு ஒரு கொடிய ஒரு கொடுக்கு இருக்கிறதாம். அந்த கொடுக்கு என்ன பண்ணுகிறதா? வேதனையை உண்டு பண்ணுகிறது. ஒரு தேளு கொட்டுனா எவ்வளோ வேதனையாக இருக்கிறதோ அதுக்கு ஒரு கொடுக்கு இருக்கு பாருங்க. அதுபோல இந்த மரணத்திற்கு ஒரு கொடுக்கு இருக்கிறது. ஆனால் இயேசு பாருங்க, அந்த மரணத்தின் கூரை தேவன் ஜெயித்தார். இயேசு ஜெயித்தார். ஜெயித்தாலும் அந்த வேதனை இருக்க தான் செய்யுது பாருங்க. இயேசுவும் பூமியில் இருந்தபோது லாசருடைய கல்லறைக்கு முன்பதாக நிற்கும் பொழுது யோவான் 11:35 வாசிக்கிறது போல அந்த கொடுக்கு அவரையும் வேதனைப்படுத்தினதுனால தான் அவர் அழுதார் என்று நாம் வாசிக்கிறோம். Jesus, he wept. அவர் அழுதார். வேதம் சொல்லுகிறது, அழுகுரலோடு நீங்களும் அழுங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, இயேசுக்கு அந்த மரணத்தின் அந்த கொடுக்கு அது உண்டு பண்ணுகிற அந்த வேதனையை இயேசு லாசரின் கல்லறைக்கு முன்பதாக அதை அவர் அனுபவித்தார். கெத்செமனே தோட்டத்திலும் அந்த மரண பாரம் வந்த பொழுது பிதாவை நோக்கி அவர் கதறினார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று அவர் மன்றாடி ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இயேசு நம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த கசப்பை அவர் ருசி பார்த்தார். ஆயினும் வேதம் சொல்லுகிறது, இந்த மரணம் ஒரு பாக்கியமான அனுபவம் என்று. எப்படி இந்த மரணம் பாக்கியமான ஒரு அனுபவமாய் மாற முடியும்? காரணம் என்றால் என்னவென்றால், கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று. என்ன பாக்கியம் என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் 21:4 வாசிக்கிறது போல, பரலோகத்திற்கு போகும் பொழுது அங்கே மரணம் இல்லை, அங்கே துக்கம் இல்லை, அங்கே அலறுதல் இல்லை, அங்கே மகிழ்ச்சி தான் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய எல்லா கண்ணீரையும் ஆண்டவர் துடைப்பாராம். இன்றைக்கும் ஆன்ட்டி பரலோகத்துக்கு போயிருக்கிறாங்க. இனி அவங்களுக்கு வேதனை இல்லை, இனி அவங்களுக்கு கண்ணீர் இல்லை, இனி அவங்களுக்கு துயரம் இல்லை, இனி அவங்களுக்கு அலறுதல் இல்லை. இயேசுதாமே அவருடைய கண்ணீரை எல்லாம் அவர் துடைக்கிறார். ஹல்லேலூயா. இனி அவங்களுக்கு நோய் இல்லை, இனி பலவீனம் இல்லை, இனி எந்த வேதனையும் இல்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை அவங்க பெற்றிருக்கிறனால உண்மையிலேயே அவங்க பாக்கியவான்கள் தான். மாத்திரமல்ல, எப்படி இந்த மரணம் ஒரு பாக்கியமாய் மாறுகிறது? அதே வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு அவர்கள் ஒளிந்திருக்கிறார்கள். They are resting, இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த பலவீனத்திலும் அந்த பேஸ்மேக்கரை வைத்து கொண்டு பாருங்க, ஆண்டவருக்காக எவ்வளவு பிரயாசப்பட்டு அவங்க ஆண்டவருக்காக ஊழியம் செய்தாங்க. அவங்களுடைய ஊழியம் ஒரு மகிமையான ஒரு ஊழியம், ஒரு சாதாரணமான ஒரு ஊழியம் இல்லை. பலவீனத்தின் மத்தியிலும் அவங்க அவ்வளவு பிரயாசப்பட்டு ஆண்டவருக்கென்று மகிமையாய் அவங்க ஊழியம் செய்தாங்க.
பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறது போல, என்னுடைய பலவீனத்தில் தேவனுடைய பலன் பூரணமாய் விளங்குகிறது என்று சொல்லுகிறது போல, அவங்களுடைய பலவீனத்தில் தான் தேவனுடைய மகிமை வெளிப்பட்டதை அவங்களுடைய ஊழியத்தில் நாம் பார்க்க முடியும். ஆகவே அவங்க பிரயாசத்தெல்லாம் இன்றைக்கு அவங்க விட்டு ஒளிந்து இப்போ தேவனுடைய பிரசன்னத்தில் அவங்க இளைப்பாறி கொண்டிருக்கிறாங்க. ஆம் பிரியமானவர்களே, அந்த இளைப்பாறுதல் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கணும். ஆண்டவருக்காக நம்ம பிரயாசப்படணும். இன்னைக்கு சின்ன சின்ன பலவீனம், கொஞ்சம் பிரச்சனை வந்தாலே நிறைய பேர் ஊழியம் செய்வதில்லை. டிராக்டர் ஊழியம் செய்கிறவங்க கொஞ்சம் உடம்பு வலிச்சிச்சுன்னா இன்னைக்கு ஊழியம் வேண்டாம் அப்படின்னு கேன்சல் பண்ணிடுறாங்க. ஆனால் கிறிஸ்டினா ஆண்டி அப்படி கிடையாது. என்னதான் பலவீனம் இருந்தாலும், என்னதான் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும், கர்த்தருக்காக பிரயாசப்பட்டு அவங்க உழைத்த ஒரு அருமையான மகிமையான தேவனுடைய பாத்திரம். பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்லுகிறார் பாருங்க. கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 28, 29 எல்லாம் வாசிக்கும் பொழுது, நான் போராடி பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். சாதாரணமாக பிரயாசப்படலை, ஊழியத்தில் போராடி பிரயாசப்பட்டாங்களாம். உண்மையிலேயே கிறிஸ்டினா ஆண்டி ஆண்டவருக்காக போராடி பிரயாசப்பட்ட ஒரு தேவனுடைய ஊழியக்காரி என்று நாம் சொல்ல முடியும். இன்றைக்கு அவங்களுடைய பிரயாசத்தெல்லாம் விட்டு ஒளிந்து இயேசு அவங்கள பார்த்து, மகளே, என்னுடைய இளைப்பாறுதலுக்குள் நீ பிரவேசி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன இயேசு இன்றைக்கு அவர்களுக்கு இளைப்பாறுதலை தந்திருக்கிறார். அவங்களுடைய வாழ்க்கை நமக்கு முன்பதாக ஒரு சேலஞ்சாக இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எல்லாம் நல்ல சுகத்தோடு இருந்து பலத்தோடு இருந்து ஆண்டவருக்கென்று பிரயாசப்பட்டு ஊழியம் செய்யலைன்னா ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கும் பொழுது நம்ம என்ன பதில் அவருக்கு கொடுக்க போகிறோம்? இன்றைக்கு அவங்களுடைய ஊழியம், அவங்க வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே அவங்களுடைய பிரயாசத்தெல்லாம் அவங்க விட்டு விட்டு ஒளிந்து இப்பொழுது தேவனுக்குள்ளே அவங்க மகிழ்ந்து அவங்க இளைப்பாறி கொண்டிருக்கிறாங்க. மாத்திரமல்ல, அதே வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்களுடைய பிரயாசங்களை விட்டு அவங்க ஒளிந்து இருக்கிறாங்க. மாத்திரமல்ல, அவங்களுடைய பலன் அவர்களோடு கூட வருகிறது. அவருடைய கிரியையின் பலன். இன்றைக்கு பரலோகத்தில் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கும்போது இயேசு சொல்லுவார், மகளே, எனக்காக நீ இவ்வளவு பிரயாசப்பட்டு நீ இத்தனை காரியங்களை செய்ததுனால, என் நாமத்தை மகிமைப்படுத்தினதுனால உனக்கு பலன் உண்டு. நிச்சயமாகவே அந்த உன்னதமான அந்த பலனை அவங்க பெற்றிருக்கிறாங்க. இப்போ உலகத்தில் அவங்க இல்லை, ஒரு உன்னதமான ஸ்தானத்தில் மகிமையில் ஆண்டவரோடு அவங்க உலாவிக் கொண்டு இருக்கிறாங்க.
நாமும் பாருங்க, என்றென்றைக்கும் வாழ போவதில்லை. நமக்கும் ஒரு முடிவு நியமிக்கப்பட்டிருக்கிறது. There is a end appointed for each and every one of us. அந்த நாளை நினைத்து இன்றைக்கு நாமும் பிரயாசப்படுவோம், ஆண்டவருக்கென்று ஓடுவோம், உழைப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மையும் பலப்படுத்துவார், இன்றைக்கும் நம்மை ஆறுதல் படுத்துவார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. அவர் சகல ஆறுதலின் தேவன் என்று வேதத்தில் வாசிக்கிறது போல, ஒரு தாய் தேற்றுவது போல அவர் நம்மை தேற்றுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். Alleluia, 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 தகப்பனே, இந்த நாளிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் தேற்றி அருளும். குறிப்பாக ராபின்சன் அங்கிளையும் ட்ரினிட்டாவையும் ஸ்டீவியும் ஜீசஸ் மீட்ஸ் ஊழியத்தில் இருந்து இணைந்து ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும், குடும்பத்தார்களையும் உறவினர்களையும் நண்பர்களையும் ஐயா நீங்கள் தேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு தெய்வீக ஆறுதல் இறங்கி வரட்டும்பா. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.